You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காய்கறி செடிகள் வந்து வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான். ஏன் அப்படின்னா, ஒரு காய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம், ஒரு செடி நம்ம வந்து எந்த வகையான வெஜிடபிள் பிளான்ட்ஸாக இருக்கட்டும், காய்கறி செடிகளாக இருந்தாலும் சரி, அதோட லைஃப் சைக்கிள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விதைச்சிருவோம், அது வளர்ந்து வரும். பட் ஆனால் அதோட வாழ்க்கையோட அதோட ஒரு பயன் எப்போ கிடைக்கும் அப்படின்னா, அது பூ பிடிச்சி காயாகி கனியை கொடுக்கணும், சரிங்களா? ஸோ அந்த மொட்டு வைக்கிற பருவத்திலிருந்தே நம்ம எப்படி வந்து அதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு காய் கிடைக்கணும் அப்படின்னா அது பூவிலிருந்து தான் உருவாகும், சரிங்களா? பூவிலிருந்து தான் காய்க்கு போகும். ஆனால் நம்மளுடைய செடிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆண் பூக்களோட எண்ணிக்கை எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து காய்களோட எண்ணிக்கை வந்து கிடைக்கும். இந்த ஆண் பூக்கள் தான் உங்களுக்கு காயா மாறும், பெண் பூக்கள் காயா மாறுறதில்லை. ஸோ அதனால தான் நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணணும். அந்த மகரந்த சேர்க்கை நடக்குது பார்த்தீங்களா, அந்த டைம்ல ஆண் பூக்களோட எண்ணிக்கையை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும். ஸோ அப்போ தான் அந்த மகரந்த சேர்க்கை நடக்கும் பொழுது காயோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும். ஸோ அதெல்லாம் எப்படி பண்றது? இந்த காயோட எண்ணிக்கை அதிகமானதுக்கப்புறம் அதை வந்து செட் பண்ணணும். ஸோ அதோட ஒரு ஃபார்முக்கு கொண்டு வரணும், அதோட குவாலிட்டி, அதோட அப்பியரன்ஸ், ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து செட் பண்ண வேண்டியது இருக்கு. So flowering and fruit setting இதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் காய்கறி தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் எதையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரெண்டே ரெண்டு டானிக் பற்றி தான் சொல்ல போகிறோம். ஸோ அந்த ரெண்டு டானிக் உங்ககிட்ட இருந்தால் போதும், உங்களுடைய காய்கறி செடியை நல்ல முறையில் கொண்டு வந்துட முடியும். ஸோ அந்த ஃப்ளவரிங் அண்ட் fruit setting இந்த ரெண்டு பர்பஸ்க்காக தான் இந்த ஸ்பெஷலைஸ்டான டானிக்கை பற்றி இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து என்ன ப்ராசஸ் அப்படின்னு வந்து நான் பார்த்து சொல்லிடுறேங்க. இந்த ஃப்ளவரிங் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, ஒரு பூ பூக்கணும் அப்படின்னா எனர்ஜி வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதாவது நம்ம வேர்லேருந்து இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே மற்ற ப்ராசஸ்க்காக போறதை விட இந்த பூ பிடிக்குது பார்த்தீங்களா, அந்த பர்பஸ்க்காக நிறைய வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ அதை வந்து ஸ்டிமுலேட் பண்றதுக்கு தனியாக ஒரு பர்பஸ்க்காக நம்ம ஒன்று பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த fruit setting ஸ்டேஜில் நம்மளுக்கு வந்து அந்த அப்பியரன்ஸ் வந்து கொண்டு வரணும். ஸோ அதோட குவாலிட்டி இருக்கணும். ஸோ அதோட சைஸு, அதோட நம்ம பார்த்த உடனே நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வரணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த காய்கறி அப்படிங்கிற ஒரு பர்டிகுலரான ஒரு பிளான்ஸ்ல வந்து இருக்கு.
ஸோ இதுக்கு வந்து ரெண்டு டானிக் வந்து நம்ம வந்து சொல்ல போறோம்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் டானிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா floricca. சரிங்களா? இந்த floricca அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால்சியம் டை ஹைட்ரஜன் பாஸ்பேட். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுல பாஸ்பேட்டோட அளவு வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ். ஸோ அது வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னா வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும், தண்டோட வளர்ச்சி நல்லா இருக்கும். ஸோ இந்த ரெண்டும் நல்லா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு எனர்ஜி டிரான்ஸ்ஃபரிங், அதாவது சத்துக்களை வந்து கடத்துன்னு பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன், ஃப்ளவரிங் ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து சத்துக்கள் வந்து கொடுக்கணும். சரிங்களா? இப்பயே பாருங்க, சாதாரணமா ஒரு கன்சீவா இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல முறையில ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்ம கொடுத்தாகணும். ஸோ அப்பதான் பிறக்கக்கூடிய குழந்தையும் நல்ல முறையில பிறக்கும். அதே மாதிரிதான் ஒரு தாவரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்டேஜில் வந்து நல்ல ஊட்டச்சத்துக்கள் வந்து கொடுக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், ஊட்டச்சத்துக்கள் மண் மூலியமா கொடுப்போம், வேர் மூலியமா. ஸோ அப்போ அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இந்த டானிக். சரிங்களா? இது என்ன பண்ணும் அப்படின்னா வேர் வளர்ச்சியும் நல்லா கொண்டு வந்துடும், தண்டு வளர்ச்சியும் நல்லா கொண்டு வந்துடும். இந்த ரெண்டு காரணங்களால அந்த எனர்ஜி வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது பாத்தீங்களா, நல்ல முறையில அந்த பூவுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆக ஆரம்பிக்கும். இப்படி பூவுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது. சரி, இது மட்டும் போதுமா அப்படின்னா இல்ல, பூ வந்து கொட்டக்கூடாது. ஸோ அதனால செட் பண்ணணும். சரிங்களா? அதுக்கும் இந்த டானிக் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா அதோட ஸ்ட்ரென்த் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுனால ஹோல்டு பண்ணும் பாத்தீங்களா, அந்த ஒரு ஸ்ட்ரென்த்தும் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதனால பூ உதிருது பாத்தீங்களா, அந்த மொட்டு உதிர்றது, பூ உதிர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறது வந்து பர்சன்டேஜ் வந்து குறைச்சு கொடுத்துரும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா fruit setting, அந்த பூ வந்து காயா மாறணும். அதுக்கு வந்து உங்களுக்கு கால்சியம் சத்து வந்து அதிகமா இருக்கணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன டானிக் கொடுக்கணும் அப்படின்னா reamer. இது வந்து நான் நிறைய வீடியோஸ்ல வந்து சொல்லியிருப்பேன், ஸோ உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த reamer அப்படிங்கிற டானிக்கை வந்து இந்த பூ வந்து கனியா மாறுது பார்த்தீங்களா, காயா மாறுது பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ்ல வந்து கொடுத்துடணும். ஸோ இது ரெண்டையுமே வந்து நீங்க கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரென்தனிங்கும் கிடைக்கும், ஃப்ளவர் செட்டிங்கும் நல்லா இருக்கும், ஃப்ரூட் செட்டிங்கும் நல்லா இருக்கும். ஸோ இப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்க அதுல விளையக்கூடிய காய்கறியோட அந்த ஒரு குவாலிட்டி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல விலைக்கு வந்து நீங்க மார்க்கெட்ல வந்து கொடுக்க முடியும். இதுதான் இந்த ரெண்டு டானிக்கோட மெயின் யூசஸ். சரி, இப்போ எவ்வளவு Dosage வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வழியில நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரென்ச்சிங்லும் கொடுக்கலாம், ஸ்ப்ரேயிங்லும் கொடுக்கலாம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா Spraying வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்றேன். Spraying அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் பாத்தீங்களா floricca அப்படின்ட்டு, அந்த டானிக் வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சு எம்எல், அதாவது ஒரு லிட்டருக்கு ரெண்டரை எம்எல் அப்படிங்கிற விதத்துல வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ரெண்டாவதா சொன்ன பார்த்தீங்களா இந்த reamer, இது எவ்வளவுன்னா பத்து லிட்டருக்கு ஐம்பது எம்எல் யூஸ் பண்ணுங்க. ஸோ இந்த ரெண்டு டானிக்கையும் கரெக்டான ஸ்டேஜில் வந்து யூஸ் பண்ணுங்க. அந்த பூ வைக்கக்கூடிய சமயங்கள்ல floricca அப்படிங்கிற டானிக்கும், அந்த பூ வந்து காயா மாறுது பார்த்தீங்களா, காய் பிடிக்கக்கூடிய சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த reamer அப்படிங்கிற டானிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க. Floricca அப்படிங்கிறது ரெண்டரை எம்எல் பர் லிட்டர், இருபத்தஞ்சு எம்எல் பத்து லிட்டருக்கு. இந்த reamer அப்படிங்கிறது அஞ்சு எம்எல் பர் லிட்டர், ஐம்பது எம்எல் பர் பத்து லிட்டர் அப்படிங்கிற ஒரு விகிதத்துல வந்து கலந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இதுக்கு முன்னாடி பிடிச்ச காயை விட நல்ல முறையில, நல்ல சைஸ்ல, நல்ல குவான்டிட்டி குவாலிட்டியோட உங்களுக்கு வந்து காய்கள் வந்து பிடிக்கும். அதுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வந்து நம்ம கேரண்டி. ஸோ இது வந்து Spraying. இப்போ நான் Trenching அடி, அதாவது வேர் வழியாக கொடுக்குறேன் அப்படின்னா ஏக்கராவுக்கு ரெண்டு லிட்டர் வந்து கொடுத்தீங்கன்னா போதும். அவ்வளோதான் நீங்கள் பண்ண வேண்டியது. Trenching அண்ட் Spraying இந்த ரெண்டு டெக்னிக் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். எவ்வளவு எவ்வளோ எம்எல் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். இதனால என்ன பயனும் சொல்லிட்டேன். தயவு செஞ்சு சொல்கிறேன், காய்கறி தோட்டம் பயன்படுத்துறீங்க, நீங்கள் சாகுபடி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு டானிக்கையும் மறக்காம யூஸ் பண்ணி பாருங்க. எவ்வளவோ மருந்துகளுக்கு வந்து நீங்கள் வந்து டெமோ மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. இந்த டானிக்கும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அது போக நம்மளுடைய பக்கெட்ஸும் இருக்கு, all twenty five இருக்கு, twelve fifty two zero eight இருக்கு, டுவெல் ஜீரோ ஜீரோ சிக்ஸ்டி இருக்கு. ஸோ இந்த மூணு கிரேட் பக்கெட்ஸும் யூஸ் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு உங்களோட காய்கறி தோட்டத்தில் என்ன மாதிரி காய்கறி பண்ணீங்கனாலும் சரி நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு நான் நூற்றுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் தர்றேன். நல்ல முறையில் உங்களோட விவசாயத்தை காப்பாற்றிக்கோங்க. நல்ல முறையில் நீங்களும் வளருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.